வணக்கம் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த இனிய நன்னாளில் எல்லோரும் இறைவன் இறைவன் அருளால் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களே, இன்று நாம் இருபத்தேழு யோகங்களில் சூலம் யோகம் என்பதை பற்றி பார்ப்போம். யோகம் என்றாலே ஒன்றுபடுதல். இவற்றில் சூலம் யோகம் என்பது, சூலம் என்றாலே உங்களுக்கு ஒரு ஆயுதம். அந்த சூலம் என்ற ஆயுதத்திற்கு மூன்று குணங்கள் உள்ளன. ஆணவம், கர்மம், மாயை. இதை போக்கினால் இறைவனை அறியலாம். மேலும் அது நம்முடைய ஆணவத்தை, அகங்காரத்தை அகற்றும் அகற்றக்கூடிய ஒரு ஆயுதம் என்றும் கூறலாம். எதிரிகளை வதை வதை செய்யக்கூடிய ஆயுதம் என்றும் கூறலாம். முக்கியமாக அகங்காரத்தை போக்கக்கூடிய ஆயுதம் என்றே கூறலாம். நடுவில் உள்ள கூர்மையானது என்பது கூர்மையான அறிவை பற்றி கூறலாம். ஒரு ஈட்டி முள் என்று கூறுவார்கள். இந்த சூலம் என்பது பெரும்பாலும் ஜோதிட சாஸ்திரத்தில் நமக்கு திசையை பற்றி குறிக்கும். இந்த திசையில் இன்றைக்கு சூலம், அதனால் வடக்கு திசையில் வேண்டாம், தெற்கு திசையில் வேண்டாம் என்று கூறுவார்கள். அதுவும் ஒரு நன்மையான விஷயம்தான். பெரியவர்கள் சொல்வது தவறில்லை, கேட்டு நடப்பது நல்லதுதான். மேலும் இந்த யோகத்தின் தன்மையை பற்றி பார்ப்போம். இவர்கள் இந்த சோ சூல யோகத்தின் தன்மை முரட்டு சுபாவம், முன்கோபம், ஒரு அலட்சியமான போக்கு, வீண்வம்பு, சண்டை இழுப்பது, மற்றவர்களுக்கு உற்று ஒத்து போகாத தன்மை, எடுத்திருந்து பேசுவது, மதிக்காத குணம், மற்றவர்களுக்கு கொஞ்சம் தொல்லை கொடுப்பவர்களும் கூட, அளவற்ற காம சோகத்தால் அவதிப்படுபவர்களும் என்று சொல்லலாம். ஆனால் சவால்களை போராட்டம் நிறைந்த வாழ்க்கை, சவால்களை எதிர்நோக்கி போராட்டம் நிறைந்த வாழ்க்கை அமையக்கூடும் இவர்களுக்கு. சூலம் என்பது ஆயுதம் தேங்கி ஏந்தியவர்களின் துணிச்சலான செயல்கள் செய்யும் ஆற்றலும் இவர்களுக்கும் உண்டு. அப்படி எடுத்துக்கொண்டால் செவ்வாயை கூறலாம், வீரத்துக்கு அதிபதி, இராணுவத்தில் உள்ளவர்களை கூறலாம். நம் நம்ம நம்மையெல்லாம் நாட்டையெல்லாம் காப்பதற்காக இராணுவ வீரனாக இருந்து எதிரிகளை வதை செய்யும் ஒரு துணிச்சல் மிக்க தைரியம் மிக்க நபர்கள் என்றும் கூறலாம். இவருடைய துணிச்சலான செயல்களால் ஒரு பக்கம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதும், அரசனுக்கு நிகரான ஒப்பான செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் அடையக்கூடிய தன்மையும் இவர்களுக்கு உண்டு. இது அதான் இவர்களை தளபதி என்று கூறலாம்.
இவர்களே விளையாட்டு வீரர்கள், கட்டிடத்துறை, மருத்துவத்துறை, புலனாய்வுத்துறை, பொறியியல் துறை இவர்களின் பங்கு இதில் அதிகமாக இருக்கும். போராட்டமான வாழ்க்கையும் சில சமயம் சவால்களை, தடல்கள், தடைகளை அதிகம் சந்திப்பார்கள் இவர்கள். இவற்றையெல்லாம் எதிர்கொள்கின்ற இவர்கள் வலிமையும் வளர்ச்சியும் அடைவார்கள். ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு எப்பொழுது தவ சவால்கள் ஏற்படுகிறதோ, தடைகள் ஏற்படுகிறதோ, எதிர்ப்பு ஏற்படுகிறதோ, அப்போதுதான் அவன் சுறுசுறுப்பாக அதையெல்லாம் தாண்டி செல்வதற்கான உத்வேகமும் யோசனையும் வரும், தைரியமும் வரும். அந் அப்படி இருக்கும்போது அவர்கள் அந்த வளர்ச்சியை அடைவார்கள் நண்பர்களே. சூலம் என்றாலே எளிதான வாழ்க்கை இருக்காது. இதன் அனுபவத்தின் காரணமாகவே ஒரு அசைக்க முடியாத மன உறுதியும் இவர்களுக்கு சிறப்பான குணமாக அமையும். திருமண தாமதம் ஏற்படும், ஆரோக்கிய பிரச்சனை, மன உளைச்சல் ஏற்படும், எதையும் தாமதமாக அடைவது இது போன்ற சூழ்நிலையில் இவர்கள் ஏற்படும். ஆனால் உண்மையிலேயே வெற்றியாளர்கள் அனுபவத்தில் சிறந்தவர்களாகவும் வருவார்கள். ஆக மொத்தம் வாழ்க்கையில் உழைப்பும் போராட்டமும் வெற்றியை தரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. இவர்கள் சிவனின் அம்பாள் முருகன் இவர்களை தரிசித்து வருவது, பௌர்ணமி பிரதோஷம் இந்த சிறப்பு பூஜை செய்வது சிறப்பை தரும் நண்பர்களே. கடவுள் என்றும் கைவிட மாட்டார். சஷ்டி விரதம் இருப்பது மிக மிக நல்லது. எப்படி பார்த்தாலும் எந்த யோகத்தில் இருந்தாலும் கடவுள் கைவிட மாட்டார். நாம் அனுதினமும் அதற்கான தெய்வத்தை வணங்கி வாழ்க்கையில் நன்றாக முன்னேறி சிறப்பான வாழ்க்கை வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். எல்லோரும் நன்றாக இருப்போம். இதை நாம் இந்த சூலம் யோகத்தை பாஸ்கர அஸ்ட்ராலஜி முறையில், கேபி அஸ்ட்ராலஜி முறையில் நாம் எப்போ எவ்வாறு பார்ப்போம்? பொதுவாக காலச்சக்கரம் என்பது மேச ராசியிலிருந்து பன்னிரெண்டு பாவங்கள். இந்த பன்னிரெண்டு பாவங்களில் நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் என்பது மேற்கூறிய சூலம் என்ற யோகத்தின் தன்மையை பெற்றது. இதுதான் போராட்டமான வாழ்க்கை. ஆகவே இந்த நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் ஒருவருக்கு திசையாகவோ அவர்களுக்கு புத்தியாகவோ அமையும் போது அந்த திசை இந்த பலன்களை எல்லாம் செய்யும். அது எந்தெந்த கிரகங்கள் அமைகின்றதோ அந்த கிரகத்தின் ரீதியாக அந்த பலன்களை செய்யும். ஆக இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது என்பது சுகவாசி, ரெண்டு ஆறு பத்து என்பது ஒரு சுயநலம் பொருள் பற்றான வாழ்க்கை, மூணு ஏழு பன் பதினொன்று என்பது பொதுநலமும் சுயநலமும் கலந்தது, நாலு எட்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டு என்பது இந்த மூன்றுக்கும் ஒரு அப்பாற்பட்ட சக்தி. இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு என்பதுதான் மோட்சம். ஆதலால் இவர்களுக்கு இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது வாழ்க்கையில் ஒரு போராட்டத்தை கொடுத்தாலும் கூட கடைசியில் வெற்றி அடைவது வெற்றி அடைய போது இவர்களே. நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் மிகவும் நன்றி.